நண்பர்களே வணக்கம். நான் இன்றைக்கி காலையில் Tiruppur இல் வாவிப்பாளையத்துக்கு போகலான்ட்டு போயிட்டுருந்தேன். வழக்கமாக நல்லாத்துப்பாளையம் வழியாக தான் போவேன். இன்றைக்கி அந்த வழியாக தான் போகும்போது பார்த்திங்கன்னா சாலை முழுவதும் பயங்கர வெள்ளமாக இருந்தது. நேற்றிரவு Tiruppur இல் பயங்கர மழை. அதனால் பார்த்திங்கன்னா நல்லாத்துப்பாளையம் அதுக்கு முன்னாடி இருக்கிற அறிவொளி நகரில் பயங்கர வெள்ளம். வண்டியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதில் ஒரு வண்டிக்கு பழுதாயிடுச்சாட்டுக்குதுங்க, பாவம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீதியிலையும் தண்ணி தேங்கி நிற்கிது. ஏன்னா இது வந்து ரொம்ப தாழ்வான பகுதி.
பாலத்தில் இந்த வீட்டுக்காரர் இருக்கு.
இந்த வழியாலேருந்து தான் நஞ்சராயன் குளத்துக்கு தண்ணி போகுதுன்னு சொல்கிறாங்க. போகிற வழியெல்லாம் அடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி தண்ணி வெள்ளக்காடாக தேங்கி நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
அரியலூர் பக்கம் வந்து அங்கனே ஓவரான தண்ணி நட்டுக்கு.
ஆ நல்லாத்துப்பாளையத்துலேயும் தண்ணி நிற்கிது.
இப்போ இந்த ஏரியா என்னன்னு அண்ணன் நிற்கிதாங்கிறது தெரியல. நான் இப்படியே குறுக்க வண்டியில் இந்த வீட்டுக்கு இந்த ரோட்டில்
அப்படியா? இது அறிவொளி நகரில் இங்கேயும் தண்ணி நிற்கிது.
அரியலூர் நகர் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது.
ஃபுல்லாக தண்ணி நிற்க மாட்டேங்குதுங்க.
ஃபுல்லாக தண்ணி இங்கே பாலத்தை மட்டும்.
அங்கே பாலத்து வரைக்கும் இருக்குதுங்களா? பாருங்கள் நண்பர்களே, எல்லாத்துக்கும் எவ்வளோ சிரமம்னு. பாலம் அந்த பக்கம் பாலம் மட்டும் தண்ணி நிற்கிதுங்கிறாங்க. எப்படி எல்லோரும் போவாங்க? இதனால் அன்றாடம் பணி எல்லாத்துக்கும் பாதிப்பாகும். பள்ளிக்கூடம் போகிறவங்களுக்கும், ஏதாவது அவசர தேவையாக மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்கும், வேலைக்கு போகிறவங்களுக்கும் பாருங்கள், அங்கே ஒரு அம்மா இந்த இதுலேயுமே வேலைக்கு போகிறாங்க பாவம். ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு போனால் தான் அவங்க குடும்பம் நடத்த முடியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேனில் ஏறி போகிறாங்க பாருங்கள். இதனால் பாதிக்கப்படுறது பொதுமக்களாகிய நம்ம தான். நம்மளும் வந்து இதுக்கு பொறுப்பை எடுத்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து போடணுங்க. அரசாங்கம் என்ன தான் நம்மளுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாலும் இந்த பிளாஸ்டிக்குங்கிற அந்த அரக்கனை வந்து நம்ம ஒத்துழைச்சா தான் அதை அழிக்க முடியும். அந்த நெகிழி பார்த்திங்கன்னா ஆயுள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு இருக்குது. நம்ம வந்து ஆயுள் கம்மி தான், ஆனால் அந்த நெகிழிக்கு ஆயுள் ஜாஸ்தி. இதனால் பார்த்திங்கன்னா நம்ம வருங்கால சந்ததியினர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பாதிப்பாவாங்க. அதனால் தயவுசெய்து இனிமேல் நீர்நிலைகளில் நம்ம எந்த குப்பை கொட்ட வேண்டாம். மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து போடுவோம். நெகிழியை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்போம். பிளாஸ்டிக் வாங்குறதுவே தவிர்த்து நம்ம கடைகளுக்கெல்லாம் போனோம்னா வீட்டிலேருந்து பையே கொண்டு போய் நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் வாங்குவோன்னு முடிவு பண்ணுவோம் நண்பர்களே. பார்த்திங்கன்னா எல்லோரும் பாருங்க, குழந்தையோடு வந்திருக்கிறாங்க. எப்படி அந்த பக்கம் போவாங்க யோசிச்சுட்டே நின்றுட்டாங்க பார்த்திங்களா. இப்போ பாருங்க, இந்த பகுதியில் இருக்கிற வீடுகள், கோவில்கள் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா தண்ணி சூழ்ந்து நிற்கிது. இதனால் சுகாதாரமும் பாதிப்படையும், மக்களுக்கு உடம்பு சரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து நம்ம இனிமேலாவது விழிப்புணர்வு கொண்டு வைப்போம், விழிப்புணர்வோடு இருப்போம், ஒரு உறுதி ஏற்போம் நண்பர்களே. இனி நீர்நிலைகளில் நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுருப்போம். அதில் எந்த ஆக்கிரமிப்பும் பண்ண மாட்டோம்னு முடிவெடுத்து அதில் இருக்கிற இந்த ஆகாய தாமரை இது எல்லாமே நம்ம தூர்வாரி சுத்தப்படுத்தி தண்ணி போகிற வழியெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லாமல் நம்ம வச்சுக்கலான்னு உறுதியளிப்போம் நண்பர்களே. நன்றி.